அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் TNPSC Group 4 preparation syllabus wise பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் பொது தமிழில் பகுதியா இலக்கணம் முடிச்சிட்டோம். இலக்கியத்தில் திருக்குறள் முதலாவதாகவும் இரண்டாவதாக 18 கீழ்கணக்கு நூல்களில் உள்ள அறநூல்கள் மற்றும் பிற நூல்களை பார்த்துட்டோம். இந்த காணொலியில் நாம் பார்க்க இருப்பது கம்பராமாயணம். இது இலக்கியத்தின் மூன்றாவது பகுதி. இந்த இலக்கியத்தில் 2 பகுதிகள் இருக்கு. என்ன அப்படின்னா, ஒன்றாவதாக கம்பராமாயணமும் அடுத்ததாக இரண்டாவதாக ராவண காவியமும் இருக்கு. இப்போ அது ரெண்டுமே நம்ம பார்க்க இருக்கிறோம். இதில் வந்து கம்பராமாயணம் பொறுத்த வரைக்கும் மெட்டீரியல் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட எனக்கு வந்து 3 நாள் ஆயினது. ஏன் அப்படின்னா, அனைத்து தகவல்களும் கம்பராமாயணம் அப்படின்னு ஒன்று கேட்டுட்டாங்கன்னா கேள்விகள் இதை தவிர வெளியிலிருந்து போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அனைத்து தகவல்களும் ப்ளஸ் நம்மளுடைய பாடப்புத்தகத்தில் உள்ள புதிய பழைய பாடப்புத்தகத்தில் உள்ள பாடல்களும் பொருளோட நம்ம கொடுத்துருக்குறோம். முதல்ல கம்பராமாயணம் அப்படின்னா அந்த கதையை தெரிஞ்சிருக்கணும். நாம் ஒரு காணொலியில், இந்த காணொலியில் அந்த கதையை மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த பாடக்குறிப்புகளை பார்க்கலாம். கம்பராமாயணம் பொறுத்த வரைக்கும் மொத்தம் 6 காண்டங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்போம். ஒவ்வொரு காண்டம் வரிசையாக கதைகள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு உள்ளே போகலாம். 6 காண்டம் படிக்க போகிறோம். அதில் முதலாவது காண்டம் அப்படிங்கிறது பாலகாண்டம். பாலகாண்டம் அப்படின்னா குழந்தை பருவம். கம்பராமாயணத்தை பொறுத்த வரைக்கும் பெரும் பிரிவு காண்டம், உட்பிரிவு படலம், அதோடைய உட்பிரிவு வந்து பாடல். அப்போது இதில் வந்து 6 காண்டங்கள் இருக்கு. படலங்கள் வந்து ஒவ்வொரு நூலிலையும் கிட்டத்தட்ட நான் ஒரு 10 புத்தகத்தை பார்த்துட்டேன். 10 புத்தகத்திலையும் ஒவ்வொரு புத்தகத்திலும் ஒவ்வொரு விதமான படலங்கள் எண்ணிக்கை இருக்கு. 113 போட்டிருக்காங்க, 116 போட்டிருக்காங்க, 118 போட்டிருக்காங்க, 124 படலமும் போட்டுக்கிறாங்க. ஆனால் நம்முடைய பாட புத்தகத்தில் படலங்களின் எண்ணிக்கை எதுவும் போடலை. நாம் தமிழ் ஆசிரியர்களுடைய புத்தகத்தை பார்க்கும்பொழுது அவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான புத்தகங்களை போட்டிருக்காங்க. தமிழ் ஆசிரியர்களிடம் இது தொடர்பாக விவாதிக்கும் பொழுது அவங்களும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒவ்வொரு ஒரு முடிவான பதில் சொல்லலை. அதனால இந்த வினாவுக்கு, அதாவது எத்தனை படலங்கள் இருக்குது, அது எந்தெந்த காண்டத்துக்கு எத்தனை படலங்கள் அப்படிங்கிறத நண்பர்கள் யாருக்காவது தெரிஞ்சிருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செஞ்சுங்க. நாங்களும் அதை வெரிஃபை பண்ணிட்டு நம்மளுடைய நண்பர்களுக்கும் நம்முடைய தேர்வர்களுக்கும் அதை பயன்படுத்தி கொள்ளலாம். பாலகாண்டம் அப்படிங்கிறதுல குழந்தை பருவம், குழந்தை பருவத்தை பற்றி தான் பேச போகுது. இதோடைய கதைகள் பார்க்குறோம். சுருக்கமான கதைகள் தான். ராவணனை அழிக்க திருமால் வேடத்தில் அவதாரத்தில் வராரு. திருமால் வந்து மனித அவதாரத்துல வராரு. யாரு மனித அவதாரம்னா யார் அவ பேர்ல? ராமன் பேர்ல வராரு. தசரதன் கோசலை இவங்களுக்கு மகனா பிறந்ததுதான் இந்த ராமன். அவர் தான் திருமாலா மனிதனா பிறக்கிறாரு அப்படின்னு சொல்றோம். தசரதனுக்கும் கைகேயி மற்றும் சுமித்திரை ஆகியோருக்கும் இலக்குவன், பரதன், சத்துருகன் ஆகியோர் பிறக்கின்றனர். தசரதன் அப்படிங்கிறது ராமனுடைய அப்பா. அவருடைய முதல் மனைவி தான் கோசலை. இந்த கைகேயி சுமித்திரை அப்படின்னு 2 பேர் யாரு அப்படின்னா அந்த தசரதனுக்கு அடுத்தடுத்து திருமணம் முடிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இல்லை அப்படின்னா வளர்ப்பு தாய், செவிலித்தாய் அப்படின்னு சில புத்தகத்துல இருக்கிறாங்க. நம்ம இன்னும் எளிமையா சொல்லணும் அப்படின்னா ராமனுடைய சித்தி அப்படின்னு சொல்றாங்க, சின்னம்மா முறை அப்படின்னு சொல்றாங்க. இப்ப தசரதனுக்கு கைகேயி சுமித்திரை அப்படிங்கிறது முதல் மனைவி கோசலை தான். தசரதனுக்கு அடுத்தடுத்த வந்த மனைவிகள் கைகேயி சுமித்திரை. கைகேயி சுமித்திரைக்கு பிறந்தவங்க தான் இந்த இலக்குவன், பரதன், சத்ருகன் ஆகியவங்க அடுத்த மகனாக பிறக்கிறாங்க. அப்ப தசரதனின் மொத்த மகன்கள் எத்தனை? 4 பேரு. 4 பேர்ல மூத்தவர் ராமன். இப்ப நால்வரும் தசரதனுடைய அரண்மனையிலே தான் வளர்ந்து வராங்க. ராமணனையும் இலக்குவனையும் வந்து விஸ்வாமித்திரர் அப்படிங்கிறவர் தன்னுடைய யாகத்திற்காக காவலுக்கு அழைச்சிக்கிட்டு போறாரு. விஸ்வாமித்திரரின் யாகத்தை அழிக்கிறதுக்காக அங்க யார் வராங்க? தடாகை அப்படிங்கிற ஒரு அரக்கி பெண்மணி வராங்க. அந்த பெண்மணியை ராமன் கொன்னுடுறாரு. பேர் என்ன? தாடகை. அந்த அரக்கியை வந்து கொன்னுடுறாரு. தாடகை போல யாகத்தினை அழிக்க வந்த இன்னும் அரக்கர்களையும் ராமனும் இலக்குவனும் 2 பேருமே சேர்ந்து என்ன பண்ணிடுறாங்க? அழிச்சிடுறாங்க. அடுத்ததாக மிதிலைக்கு வந்து ராமணனையும் இலக்குவனையும் வந்து விஸ்வாமித்திரர் கூட்டிகிட்டு போறாரு. வழியில வந்து அந்த கூட்டிகிட்டு போற இடத்துல ஒரு கல் இருக்குது, கல் சிலை. அந்த கல்லாக இருந்தது யார் அப்படின்னா அகலிகை அப்படின்னு ஒரு பெண்மணி. அந்த கல் சிலை வந்து ராமனுடைய கால் தூசி பட்டதும், நடந்து போகும்போது வந்த கால் தூசியை பட்டுதும் உயிர் பெறுகிறாள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு கம்பர். இப்போ இதெல்லாம் நம்ம கேட்டோம் அப்படின்னா அள்ளி விட்டுருக்காரு அப்படிங்கிற ஒரு ஒண்ணுதான் நமக்கு தோணுது. ஆனா கம்பராமாயணம் பாடல் முழுமையும் தற்குறிப்பேற்ற அணி அதிகமா பயன்படுத்தியிருக்கிறாரு அப்படின்னு நம்ம ஒரு முடிவுல பாக்குறோம். கம்பராமாயணம் முழுமையும் தற்குறிப்பேற்ற அணி வந்திருக்கு. எந்த அணி அப்படின்னு கேட்டாங்கன்னா தற்குறிப்பேற்ற அணி அதிகமாக பயன்படுத்தப்பட்டுள்ளது. அடுத்தது அந்த உயிர் பெற்றதும் என்ன பண்ணியிருக்காரு, அவங்கள வந்து கௌதம முனிவர்கிட்ட வந்து கொடுத்து, அதாவது ஒப்படைச்சிட்டு மிதிலைக்கு போறாங்க. அங்கு சீதைக்கு சுயம்வரம் நடக்குது. அதுல ராமன் கலந்து கொண்டு சிவதனுசையை உடைத்து சீதையை திருமணம் செய்கிறார் ராமன். இதுதான் வந்து நம் முதல் காண்டம் என்னன்னு சொல்லியிருந்தோம், பாலகாண்டம். பாலகாண்டத்தினுடைய குழந்தை பருவத்தில் இது தொடர்பான பாடல் வரிகள் தான் இருக்குது. அடுத்ததாக இரண்டாவது பருவம் தான் இப்போ நம்ம பார்க்குறோம். இரண்டாவது பருவம் என்ன அப்படின்னா அயோத்தியா காண்டம். அயோத்தியா காண்டம் திருமணம் முடிஞ்சிருச்சு ராமனுக்கு. திருமணம் முடிஞ்சதுக்கு பிறகு என்ன இருக்கும் அயோத்தியாவில்? இல்வாழ்க்கை, திருமண வாழ்க்கை தொடர்பான செய்திகள் தான் இருக்கும். அப்போ என்ன பண்றாங்க, திருமணம் முடிஞ்சதுக்கு பிறகு ராமனும் சீதையும் அயோத்திக்கு செல்றாங்க. கூட யார் வராங்க? இலக்குவனும் வராரு, விஸ்வாமித்திரரும் கூட வர்றாரு. அயோத்தியின் மன்னர் யாரு? தசரதன். தசரதன் யாரு? ராமனுடைய அப்பா. அப்ப என்ன பண்றாரு, தன்னுடைய வயது மூப்பின் காரணமாக தசரதன் வந்து தன்னுடைய மூத்த மகன் அப்படிங்கிற முறையில ராமனுக்கு பட்டாபிஷேகம் செய்ய முடிவு பண்றாரு. அப்ப என்ன பண்றாங்க, மந்தரை அப்படிங்கிற ஒரு பெண்மணி, கூனின்னு சொல்றாங்க, பரதனின் தாயான கைகேயிடம், யாரு பரதன்? ராமனுடைய சித்தியோடைய பையன், கைகேயிடம் ஒரு அவங்களுடைய மனசை மாத்துறாங்க. மனசை மாத்தி ஒரு சில சந்தர்ப்பத்துக்காக அவங்க பெற்ற வரத்தை வந்து இங்க பயன்படுத்துறாங்க. கைகேயி வந்து தசரதன் முன்பு தந்த 2 வரங்களை முன்னாடி ஒரு சில சூழ்நிலைக்காக அவங்க வாங்கியிருப்பாங்க. அந்த வரங்களை வந்து இப்போ சூழ்நிலைக்கு பயன்படுத்தி ராமனை வந்து காட்டுக்கு அனுப்பவும் பரதனை வந்து நாட்டாளவும் வேணும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு பிராமிஸ் சத்தியத்தை வாங்கி கொண்டு ராமனை காட்டுக்கு அனுப்ப திட்டம் போடுறாங்க. பரதன் நாட்டை ஆள்றதுக்காக திட்டம் போட்டாச்சு. அப்ப என்ன பண்றாரு, ராமனும் தன் அப்பாவினுடைய பேச்சை தட்டாம ராமனும் சீதையும் காட்டுக்கு போறாங்க. அவங்க கூட இலக்குவனும் கூட வந்துடுறாரு. இப்போ மூவரும் காட்டுக்கு சென்று முனிவர்களையும் அங்க இருக்க முனிவர்களையும் புதுசா ஒருத்தரை சந்திக்கிறாரு. யார் அப்படின்னா குகன் அப்படிங்கிறவர். குகன் வந்து வேடர்களின் தலைவன். குகப்படலம் அப்படின்னு இருக்கு, அதுக்கு கங்கை படலம் அப்படின்னு ஒரு பேரும் இருக்கு. இப்போ குகனையும் அங்க சந்திப்பாரு. அங்க சந்திக்கும் பொழுது ஏற்கனவே வந்து ராமனுக்கு எத்தனை தம்பிகள்? 4 பேர். குகனோட சேர்ந்து நாம 5 பேர் அப்படின்னு குகன்ட்ட சொல்றாரு. அடுத்ததாக தசரதன் இறந்து போறாரு. இறுதி காரியங்களை செய்துட்டு அப்ப இவர் காட்டுல இருக்கிறதால யாரு வரல, ராமன் வரல. இறுதி காரியங்களை செஞ்சது யாரு? பரதன் தான் செய்யறாரு. செஞ்சுட்டு பரதன் வந்து ராமனை, அதாவது தன்னுடைய அண்ணனை காட்டில் வந்து சந்திச்சு, அண்ணா நீங்க வந்து நம்மளுடைய நாட்டை நீங்களே ஆளுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது ராமன் என்ன சொல்றாரு, அதை ஏற்க மறுக்கிறார்.
14 வருஷம் முடிச்சிட்டு தான் நான் வருவேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. ஆனா பரதனுக்கு மனசு இல்லாம என்ன பண்றாரு, ராமனுடைய பாதுகைகள் அப்படின்னு சொல்றாங்க. பாதுகைகள் அப்படின்னா காலணி, செருப்பு அப்படின்னு சொல்றல, அந்த செருப்பை அரியணையில் வைத்து அரசாட்சி செய்கிறார். மீதமுள்ள ராமன் வரும் வரை செருப்பை வைத்து ஆட்சி செய்கிறார். இதுதான் வந்து இரண்டாவது காண்டத்துல சொல்லக்கூடிய கதைகள். அடுத்ததாக மூன்றாவது காண்டம் ஆரண்ய காண்டம். இந்த ஆரண்ய காண்டம் அப்படிங்கிறது தான் வனவாசம். இதன் பிறகுதான் அவர் வனத்தில் என்னென்ன நடக்குது அப்படிங்கிற பாக்குறாரு. இப்ப ராமன் காட்டில் வந்து விராதன், சரபங்கன், அகத்தியர், சடாயு ஆகியவர்கள் எல்லாம் சந்திக்கிறாங்க. இப்ப அடுத்ததை நம்ம பார்ப்போம் கம்பராமாயணத்தில் உள்ள கேரக்டர்ஸ், கதாபாத்திரங்கள் யார் யார் அப்படிங்கிறத அது தனி வீடியோவா போடுறோம். இப்போ இந்த காட்டுல வந்து யார் யாரை சந்திக்கிறாரு? விராதன், சரபங்கன், அகத்தியர், சடாயு ஆகியவர்களை சந்திக்கிறாரு. அவர்களின் மூலியமாக என்ன பண்றாரு, அரக்கர்களை பற்றியும் ஆயுதங்களை பற்றியும் தெரிஞ்சு கொள்றாரு ராமன். அடுத்ததா ராவணனுடைய தங்கையுடைய பேர் வந்து சூர்பனகை. சூர்பனகை என்ன பண்றா, ராமனை பார்த்து காதல் கொள்கிறாள். காதல் கொண்டு ராமனை அடைய நினைக்கிறாள், ஆசைப்படுகிறாள். ஆனா ராமன் என்ன சொல்றாரு, ஏகபத்தினி விரதன் அப்படின்னா தன் மனைவியை தவிர வேற எந்த பெண்ணையும் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சூர்பனகையை தவிர்க்கிறார். இந்த பிரச்சனையில என்ன பண்றாரு, ராமனுடைய தம்பி இலக்குவன் சூர்பனகையினுடைய மூக்கை அறிஞ்சிடுறாரு. அதனால அவ அழுதுட்டு சூர்பனகை போயிடுறா, அண்ணன்ட்ட போய் சொல்றா. அண்ணன்ட்ட போய் முறையிடும் போது என்ன பண்றாங்க, ராமனின் மனைவி சீதையை பற்றியும் அவளுடைய அழகினையும் கூறி சீதை மீது மோகம் கொள்ள வைக்கிறார்கள் மற்றவர்கள். யார் மேல? சீதை மேல ராவணனுக்கு மோகத்தை, தவறான ஆசையை ஏற்படுத்துகிறார்கள். ராவணன் என்ன பண்றாரு, எப்படியாவது சீதையை பிரிச்சு தூக்கிட்டு வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டு மாயமானை அனுப்பி ராவணனையும் இலக்குவனையும் சீதையிட்டிருந்து பிரிச்சு சீதையை வந்து தூக்கிட்டு வந்துடுறாரு. யாரு? ராவணன். எதன் மூலியமா? மாயமான் மூலியமாக. அந்த தூக்கிட்டு போகும்போது பார்த்தது யாரு? சடாயு அப்படிங்கிறவங்க பார்த்துடுறாங்க. அதை வந்து ராவணன்ட்ட இருந்து சீதையை காப்பாற்றுறதுக்காக எவ்வளோ போராடி பார்க்குறாங்க, ஆனா முடியல. அதை என்ன பண்ணிடுறா, சீதையை இல்லத்தில் காணாது தேடி வரும் சகோதரர்களுக்கு ராவணனை பற்றி கூறிவிட்டு உயிர் விடுகிறார் சடாயு. அடிச்சு போட்டுட்டு போயிடுறாங்க சடாயுவை. அவ எவ்வளோ போராடி பார்க்குறா, முடியல. அந்த செய்தியை யார்கிட்ட சொல்றாங்க? சீதையை இல்லத்தில் காணாம தேடிட்டு வந்தாங்கல்ல அவங்க சகோதரர்கள்ட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு இறந்து விடுகிறாள். இதுதான் மூன்றாவது காண்டம் வனவாசம், ஆரண்ய காண்டம். அடுத்ததாக நான்காவது காண்டம் தான் கிட்கிந்தா காண்டம். இந்த கிட்கிந்தா காண்டத்தில் தான் சீதையை பிரிதல், வாலியை வதம் செய்தல். வாலின்னா என்ன? வாலி ஒரு பாத்திரம், கதாபாத்திரம் வராரு. வதம் அப்படிங்கிறது அவரை கொலை செய்யறாங்க. அது ஏன் அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ என்ன பண்றாங்க, சீதையை தேடிட்டு ராமனும் இலக்குவனும் கிட்கிந்தைக்கு வருகிறார்கள். கிட்கிந்தை அப்படிங்கிறது ஒரு நாடு, இடம். அங்கு ஆட்சி செஞ்சிட்டு இருக்கிற ஒருத்தர் ஆட்சி செய்யறாரு. அங்க வந்து என்ன, யாரை சந்திக்கிறாரு? அனுமானை சந்திக்கிறார் ராமன். அனுமான் யாரு? சுக்ரீவன் என்பவரை ராமருக்கு அறிமுகம் செய்து வைக்கிறார். சுக்ரீவனின் மனைவியை சுக்ரீவனுடைய அண்ணன் வாலியை கவர்ந்து விடுகிறார். இப்போ இவரு தன் மனைவியை காணும் அப்படின்ட்டு தேடிக்கிட்டு போறாங்க. யாரு? ராமனும் அவருடைய தம்பியும். அங்க ஒரு பிரச்சனை நடக்குது. என்ன அப்படின்னா, சுக்ரீவன் அப்படிங்கிறவரை அனுமான் வந்து அறிமுகப்படுத்துறாரு. அங்க என்ன பிரச்சனை அப்படின்னா, சுக்ரீவனுடைய மனைவி, அவங்க மனைவிய சுக்ரீவனுடைய அண்ணன் அவன் தான் வாலி அப்படின்னு சொல்றாங்க. அவன் வாலி என்ன பண்ணிடுறான், தன் தம்பி மனைவியை தூக்கி கொண்டு சென்று விடுகிறார். அந்த இடத்துல என்ன பண்றாரு, ராமன் போரிட்டு சண்டை போட்டு வாலியை கொன்று சுக்ரீவன்கிட்ட அவனுடைய மனைவியை மீட்டு ஒப்படைத்து விடுகிறார் ராமன். அப்ப என்ன பண்றாரு, சுக்ரீவனும் என்ன பண்றான், ராமனுக்கு ஒரு தம்பியா வந்துடுறான். அப்ப ராமன் தன்னை போல மனைவியை இழந்து தவிக்கிறான் என்பதை அறிந்த சுக்ரீவனும் அவனுடைய குடிமக்களான வானரங்களும் ராமனுக்கு உதவ முன் வருகிறாங்க. அடுத்ததாக அங்கதன் என்பவர் தலைமையில் அனைவரும் என்ன பண்றாங்க, சீதையை போய் எங்க இருக்கிறாங்கன்னு கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு அங்கதன் அப்படிங்கிற தலைமையில எல்லாம் கிளம்புறாங்க. வழியில சம்பாதி என்னும் சடாயுவின் அண்ணனை சந்திக்கிறார்கள். சடாயு அப்படிங்கிறது யாரு? ஒரு பெண்மணி இறந்துடுறா. ராவணன் வந்து சீதையை தூக்கிட்டு போகும்போது போராடி காப்பாத்தலான்னு போராடணும் தான் இந்த சடாயு. அப்ப அவங்களுடைய அண்ணனை சந்திக்கிறாங்க. அப்ப சம்பாதி இலங்கையில் சீதை சிறைப்பட்டு இருப்பதை இவங்கள்ட்ட தெரிவிக்கிறாங்க. இப்ப இலங்கைக்கு செல்ல ஏற்றவர் யார் அப்படின்னு முடிவு பண்ணும்பொழுது அனுமனை அனுப்பலாம் அப்படின்னு என்ன பண்றாங்க, எல்லாமே ஒரு திட்டம் போடுறாங்க. அப்ப அனுமனை என்ன பண்றாரு, அதை ஒத்துக்கொண்டு இலங்கைக்கு செல்ல முயற்சிக்கிறார். செல்ல ஒத்துக்கிட்டாரு, கிளம்புறார். அப்ப இது வரைக்கும் நம்ம பார்த்தது நான்காவது காண்டம் கிட்கிந்தா காண்டம், சீதையை பிரிதல், வாலியை வதம் செய்தல். இது நான்காவது காண்டம். அடுத்ததாக தான் ஐந்தாவது காண்டம் சுந்தர காண்டம். இதுதான் இந்த காண்டம் இதோடைய முக்கியமான ஒரு பகுதி எதுன்னு சொல்றாங்க அப்படின்னா சுந்தர காண்டம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சுந்தர காண்டம் என்ன அப்படின்னா முழுவதும் அனுமானை பற்றியதுதான் இந்த சுந்தர காண்டம். அனுமன் வந்து என்ன பண்ணிடுறாரு, இலங்கைக்கு வான்வெளியில் பறந்து செல்கிறார். எதன் மூலியமா போறாரு? பறந்து போறாரு.
வழியில ஏகப்பட்ட பிரச்சனைகள் அவருக்கு வருது. அதனால அதெல்லாம் என்ன பண்ணிடுறாரு, ராம நாமம் கொண்டு வெற்றி பெற்று இலங்கையை அடைந்து விட்டார் அனுமன். அங்க சீதை எங்கே சிறைப்படுத்தி இருக்கிறாங்க? அசோகவனத்தில். அங்க என்ன பண்றாரு, சீதையை பார்த்து நான் வந்து ராமனுடைய தூதுவன், என்னை பார்த்து பயப்படாதீங்க, நான் வந்து ராமன்ட்ட இதுதான் வரேன் அப்படின்னு சொல்றதுக்காக ஒரு ப்ரூஃப் கொடுக்குறாரு. அது என்ன ப்ரூஃப் அப்படின்னா, ராமன்ட்ட இருந்து வாங்கிட்டு போன மோதிரத்தை வந்து சீதைகிட்ட காட்டுறாரு. நம்மளுடைய பாடல்ல வந்து கணையாழி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கணையாழி அப்படிங்கிறது இங்கு மோதிரத்தை குறிக்கும். அப்போ சீதையும் என்ன பண்றாங்க, சரி உண்மைதான், இது என்னுடைய கணவனுடைய மோதிரம் தான், நான் உங்களை நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சீதையும் என்ன பண்றாங்க, நான் இங்க இருக்கிறதுக்கு ஒரு சான்றா அவங்கள்ட்ட இருந்து ஒரு சூளாமணி அப்படிங்கிற ஒரு அணிகலனை வந்து இவர்கிட்ட கொடுக்குறாங்க. யார்கிட்ட? அனுமன்ட்ட கொடுத்து நான் இங்கு இருக்கிறேன், என்னை வந்து காப்பாற்றுங்கள் அப்படின்னு சொல்லி அனுமன்ட்ட வந்து கொடுக்குறாங்க. அப்புறம் என்ன பண்றாரு, ராவணனை வந்து அனுமன் சந்திக்கிறாரு. இது போல யாரு இந்த சீதை யாரு, அவங்க வந்து ராமணனுடைய ஒய்ஃபு, அவங்களுடைய பெருமையெல்லாம் அனுமன் வந்து ராவணன்ட்ட போய் சொல்றாங்க. ஆனா ராவணன் எதுக்கும், ஏன்னா அவன் தான் தவறான எண்ணத்தோட சீதையை கடத்திட்டு போய் வச்சிருக்கிறாங்களே. அப்ப என்ன பண்றாங்க, அதெல்லாம் அங்க எதையும் ஒத்துக்காம சேர்த்து விடும்படி பேசினாரு. ஆனா என்ன பண்ணல, ராமன் வந்து அதுக்கு ராவணன் வந்து ஒத்துக்கல. அப்ப ராவணன் என்ன பண்றாரு, அனுமனுடைய வாலில் வந்து தீ இடுறாரு. தீ இட்டதும் அவருக்கு ரொம்ப கோபம் அடைஞ்சு என்ன பண்றாரு, இலங்கையே சுத்தி எரிச்சிடுறாரு. அந்த வாளில் வைத்த தீயை கொண்டு இலங்கை முழுவதும் சென்று நிறைய இடங்களை தீயிட்டு அழித்து விடுகிறார். இதுதான் ஐந்தாவது படலத்தில் நம்ம பார்த்த படலம். ஐந்தாவது படலம் என்ன சொல்லியிருந்தோம்? சுந்தர காண்டம் அனுமன் பற்றியது. அடுத்ததாக தான் இறுதி காண்டம், யுத்த காண்டம். அப்போ எங்க இருக்கிறாங்கன்னு ஒரு முடிவு பண்ணிட்டாங்களா? முடிவு பண்ணதுக்கு பிறகுதான் என்ன ஆகுது, யுத்த காண்டத்துல ராமனுக்கும் ராவணனுக்கும் இடையில் போர் நடக்கிறது பற்றிய காண்டம் தான் இந்த யுத்த காண்டம். ராமன் என்ன பண்றாரு, இலங்கைக்கு பாலம் அமைச்சு வானர படையுடன் அங்கு போறாரு. போயிட்டு ராவணனுடன் சண்டை போடுறாரு. அப்போது ராவணனின் சகோதரன் வீடணன் இருக்கான். இதோடைய சிறப்பு என்ன அப்படின்னா, வால்மீகி எழுதுனதுல நிறைய வடமொழி சொற்கள் இருக்கும். அந்த வடமொழி சொற்கள் அனைத்தையும் தமிழ்படுத்தி எழுதியது கம்பருக்கு உள்ள பெரும் சிறப்பு. விபீஷணன் அப்படின்லாம் சொல்லுவாங்க, லக்ஷ்மணன் அப்படின்லாம் நிறைய வடமொழி எழுத்து பேர் இருக்கும். அது எல்லாமே தமிழ் படுத்தி இருப்பாரு. அப்போ இங்க நம்ம ராவணின் சகோதரன் பேர் என்ன, வீடணன். ராமனுடன் இணைந்து கொள்கிறான். யார் அண்ணன் செய்யறது வந்து சரியில்லை அப்படின்ட்டு என்ன பண்ணிடுறான், ராவணனுடைய தம்பியே ராமன் பக்கம் வந்துடுறான். அப்ப என்ன பண்ணிடுறான், வீடணனும் வந்து ராமனுக்கு ஒரு தம்பியாக கணக்கு சொல்றாங்க. ராமன் வந்து ராமனுடைய தம்பியான மற்ற தம்பி இருக்கிறாங்கல்ல, கும்பகர்ணன், அவனுடைய மகன் இந்திரசித்தி என அனைவரையும் போரிட்டு கொள்கிறார். ஒரு தம்பி வந்துட்டான், ராவணனுடைய ஒரு தம்பி வீடணன் ராமன் பக்கம் வந்தான். இன்னொரு தம்பி யாரு? கும்பகர்ணன். கும்பகர்ணனுடைய மகன் வந்து இந்திரசித்து. இவங்க ரெண்டு பேரையும் போரிட்டு கொன்னுட்டு இறுதியாக என்ன பண்றாரு, ராவணனை கொன்னதுக்கு பிறகு அந்த நாட்டை ஆண்டுகிட்டு இருந்தவன் ராவணன். ராவணனை கொன்னதுக்கு பிறகு அந்த நாட்டை திரும்ப யார்கிட்ட ஒப்படைச்சிட்டு வந்துடுறாரு, வீடனுக்கிட்ட இலங்கையை தந்துவிட்டு சீதையை மீட்டு அயோத்திக்கு வந்து விடுகிறார் ராமன். கடைசியா என்ன பண்றாங்க, 14 ஆண்டு காலம் முடிஞ்சதுக்கு பிறகு அயோத்தியில் திரும்பவும் ராமருக்கு என்ன பண்றாங்க, பட்டாபிஷேகம் நடைபெறுகிறது. இதுதாங்க ராமாயணத்தின் முழு கதை. இந்த கதையை நாம் தெளிவா தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கம்பராமாயணத்தில் TNPSC இருக்கட்டும், டெட்டா இருக்கட்டும், எந்த ஒரு தேர்வா இருக்கட்டும், 3 வினாக்கள் வரைக்கும் அதிகபட்சம் 3 முதல் 4 வினாக்களுமே வருது. நாம அனைத்து வினாக்களையும் அடிக்க முடியும். அதுக்காக தான் கஷ்டப்பட்டு ஒவ்வொரு மதிப்பெண்ணும் முக்கியம் அப்படிங்கிறதுக்காக நாம் இந்த கதையை ரெடி பண்ணி கதாபாத்திரங்கள் யார் யார் அப்படின்னு ஒரு வினாவும் விடாம நம்ம பார்த்துருக்கோம். இப்போ அடுத்த காணொலியில் நம்ம என்ன பண்றோம், கம்பராமாயணத்தில் வரும் கதாபாத்திரங்கள் என்னென்ன, கிட்டத்தட்ட 70க்கும் மேற்பட்ட கதாபாத்திரங்கள் இருக்கு. நாம முக்கியமானதை மட்டும் பார்க்குறோம். நம்மளுடைய மெட்டீரியல் வாங்குறவங்க மீதம் இருக்கிறத பார்த்துக்கோங்க. அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எனக்கு மிகவும் முக்கியமானது. என்னுடைய குறைகளை உடனுக்குடன் என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. அதற்கு தகுந்தாற்போல் என்னுடைய வீடியோவை நாங்கள் திருத்திக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.